கடகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். நிச்சயமாகவே சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமாக பல விதங்களான நிகழ்வுகள் கைகூடி வருகிறது. இந்த தருணங்களில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், சொத்து, நிலம், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என அசையும் அசையா சொத்துக்கள் மட்டுமில்லாமல் சௌகரியமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பல விதங்களான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுபஸ்தானத்திற்குள் ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோக சூரிய புதமங்கள யோகம் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் அருமையாக கைகூடி வரக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய உண்டு. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட தொழிலில் ஈடுபட்டாலும் அவற்றில் நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை செம்மையாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் இருந்தாலும் கூட சாதுரியமாக அவற்றை சமாளித்து மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே உற்பத்தி என்பது அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தொழில் சார்ந்த பணிகளில் அதீதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான வாகனங்களை வாங்க முடியும். அதுமட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான புதிய நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை கையாளுவதால் இந்த தருணத்தில் உற்பத்தி என்பது அதிகரிக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றபடி திட்டமிட்டபடி எல்லாவிதமான பணிகளையும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவராலும் இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நீங்கள் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே கிடைக்கிறது. சூரியன் செவ்வாய் புதன் போன்ற மூன்று கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் இந்த மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை தங்களுடைய சப்தம பார்வையால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான அளவில் பரிபூரணமாக பூர்த்தியாகும். அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் குடும்பத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காரியங்களும் நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே அடுக்கடுக்காக எளிதாக நிறைய கைகூடி வரக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. எந்த பணியை கையில் எடுத்தாலும் சாதுரியமாக சாமர்த்தியமாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் பலமாக சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று கிரகங்களால் உருவாகக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தாலும் சூரிய புதமங்களயோகத்தாலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கிடைக்கப் போவதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். கடன் ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை நன்கு யோசித்து நன்கு கணித்து மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல மகசூல்களும் பணவரவுகளும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. புதிய விளைநிலங்கள் வாங்கி முன்னேறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகளை இந்த தருணத்தில் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அரசியல் ரீதியான காரியங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான குறுக்கீடுகளும் சங்கடங்களும் மிகப்பெரிய அளவில் முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உங்களுடைய கௌரவம் பெயர் புகழ் உயரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குறிக்கோள்களை நோக்கி வெற்றிகரமாக அடையக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான எண்ணங்கள் திட்டங்கள் போன்றவற்றை அற்புதமாக அருமையாக செயலாக்கம் செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் யோக பலன்களும் நன்மைகளும் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் எப்படி செய்தால் எவ்வாறு செய்தால் நுணுக்கமான நுட்பமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்குமென்பதை நன்கு உணர்ந்து மிகச் சிறப்பான விதத்தில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் வாய்ப்புகள் அரசியலில் மட்டுமில்லாமல் கலைத்துறை பணிகளிலும் அற்புதமாக அருமையாக கைகூடி வரும். கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான அசுர முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய முழு திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆர்வமில்லாமல் செய்யக்கூடிய பணிகளில் கூட மிகப்பெரிய அளவிலான பண தன லாபங்கள் அபரிவிதமாக பெற முடியும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்விரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான பணிகளை சிறிதளவான தடைகளும் தாமதங்களுமில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் சாதகமாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த நேரத்தில் அனைத்து விதங்களான நன்மைகளையும் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் சுகஸ்தானத்திற்குள் பலப்படுத்துவதால் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்களை உங்களுக்கு பணவரவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான பலமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தால் அற்புதமான அருமையான நல்லபல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறப்பான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நண்பராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த தருணங்களில் இதுவரையில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி இனிதான நிறைய நன்மைகளை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு பிரபல நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அது மட்டுமில்லாமல் நான்காம் இடத்தில் வித்தைக்கு புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடும் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயோடும் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் புத்தியும் சத்தியம் வீரமும் விவேகமும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெறுவதால் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் பலம் பெறுகிறது.
எனவே பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்யோகமும் சூரிய புதமங்கள யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே அமோகமான அபாரமான சந்தர்ப்பங்களும் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நுணுக்கமாக நுட்பமாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த சூரிய புதாதிபத்யோகம் மற்றும் சூரிய புதமங்கள யோகத்தின் மூலமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரியங்களை கூட அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே மிகச்சிறப்பாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். இதன் மூலமாக அனுகூலங்களும் ஆதாயங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. உங்களுடைய வாக்கு பலம் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சூரியன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் சாமர்த்தியமாக வார்த்தைகளை இனிமையாக பயன்படுத்த முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பகைமைதன்மை எதிர்ப்புகள் போன்றவற்றை தாண்டி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்ப்புகள் மிகப்பெரிய அளவில் காணாமல் போவது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்த்த பணவரவு என்பது அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வயிறு ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் முழுவதுமாக விலகும். பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல காரியங்களை அவற்றில் இருக்கக்கூடிய தடைகளை உடைத்தெறிய முடியும். புதிய நபர் ஒருவரின் அறிமுகத்தால் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை காணக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் நிறைந்த நிகழ்வுகள் நடந்தேறும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் முருகருக்கு மலர் அபிஷேக அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் மறையும்.